கோல்டுல நேற்றுக்கு ஓரளவுக்கு ஏறி உடனே லாபம் பண்ணிருக்கணும், அதுக்கப்புறமே இறங்கிடுச்சு. இன்னைக்கு கொடுத்துருக்கிற லெவல்ஸ் 27,590, 27,480 கொடுத்துருக்கோம். இன்னைக்கு எப்படி கோல்டை ட்ரேட் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் வந்து உங்களை கோல்டுக்கு அழைச்சிட்டு போறேன். ஓகே, ஸோ கோல்டு பார்க்கலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் இன்னையோட ப்ரைஸ் பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நான் ஒரு 15 மினிட் சார்ட்டை பார்க்குறேன். ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இது மார்னிங் எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு பார்க்கலாம். ஸோ மார்னிங் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ட்ரேட் பண்ண முடியாதுன்னு ஒரு சின்ன இது ஒரு கேப்பில் ஓப்பன் ஆன மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு பர்டிகுலர் திங் இதை நான் இன்னும் கரெக்டாக செக் பண்ணால் 1 மினிட் சார்ட்டில் கூட பார்க்குறேன். இது ஃபர்ஸ்ட் 1 மினிட்ல ஓப்பன் ஆகுது, கரெக்ட். ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட் இந்த 1 மினிட்ல ஏறின இறக்கத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல we will not consider this top. இது வந்து ஒரு டாப்பாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு எதை டாப்பாக எடுக்கலாம் அப்படின்னா இந்த எல்லையை டாப்பாக எடுக்கலாம். ஸோ இந்த எல்லை அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல டாப்பாக இருக்கு. அதனால அந்த எல்லையை நான் எடுக்கிறேன். ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 27,691 கேப் அப் இது. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேப் அப். ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு கேப் அப். ஸோ இந்த கேப் அப் ஆகும் பொழுது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கேப் அப் ஆகி இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ பொதுவாக இந்த கேப் அப்பை யூஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு 27,680 இந்த மாதிரி இடத்துல ஷார்ட் பண்ணியிருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு ஒரு லாபம், சின்ன லாபம் 50 பாயிண்ட். இப்போ 50 பாயிண்ட் மூவ்மெண்ட்ல தான் இருக்குது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 50 பாயிண்ட் மூவ்மெண்ட்ல இருக்குது. இதனுடைய முக்கியமான ஒரு எல்லை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேப் அப்படின்றது தான் முக்கியமான எல்லையா நம்ம எடுத்துக்கணும். ஓகே, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் அதுக்கு பஃபர் கொடுக்குறேன். ஏன்னா மேலே support ஏரியானா க்ளோஸான support ஏரியா இதுவாக இருந்தாலும் கூட நம்ம இங்கிருந்து வேலை பார்க்கலாம். ஸோ 27,600, 27,700 அப்படின்றது ரெண்டு புள்ளியா எடுத்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ரெண்டு புள்ளிகள் தான் கோல்டை பொறுத்த வரைக்கும். இது வந்து gold mini. So gold mini பொறுத்த வரைக்கும் support அப்படின்றது 27,600 அப்படின்றது நல்ல சப்போர்ட்டா இருக்கு. ரெசிஸ்டன்ஸ்ன்றது 27,700ன்றது ஒரு நல்ல resistance லெவலாகவும் இப்போது இருந்துகிட்டு இருக்கு. இந்த லெவல் அது உடைக்குதான்னு பார்க்கலாம். எந்த பக்கம் உடைக்குதோ அந்த பக்கம் நம்ம ட்ரேட் பண்றதுக்காக திட்டமிடலாம்.